ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசையில் 20 இருக்கைகளும் மொத்தம் 30 வரிசைகளும் உள்ளன. அடுத்தடுத்த ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட 2 இருக்கைகள் கூடுதலாக உள்ளன. கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இங்க என்ன பண்ணலாம், ஒரு சீக்வன்ஸை அமைக்கலாம். ஓகே, இது என்ன தொடர்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிறத விட 2 இருக்கைகள் கூடுதல்னு சொல்றாங்களா? அப்ப இது என்ன ஒரு கூட்டு தொடர். என்ன தொடர்? கூட்டு தொடர். ஓகே, ஃபர்ஸ்ட் எவ்வளவு இருக்கு? 20. அடுத்து எவ்வளவு இருப்பாங்க? முந்தையதை விட 2 கூடுதலா, அப்ப 22. அடுத்து 24. ஸோ இதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஓகே, இவங்க என்ன கொஸ்டின் கேட்கறாங்க? 30 வரிசைகள் இருக்கு, அதுல கடைசி வரிசை கேட்கறாங்க. அப்ப கடைசி வரிசை என்ன ஆகுது? 30வது வரிசை. 30வது வரிசையில எவ்வளவு இருப்பாங்க? இதுதான் கொஸ்டின். ஓகேவா? அதாவது 30வது உறுப்பு என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா கூட்டுத்தொடர்ல formula Tn equal to A plus n minus 1 into D. Okay, ஏங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா முதல் நம்பர் தான் ஏ. டிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா ஸோ எவ்வளோ கூடிக்கிட்டே போகுதோ அதான் டி. எவ்வளோ கூடிக்கிட்டே போகுது? ரெண்டு ரெண்டாக தான் கூடுது. அப்போ டி எவ்வளோ? 2. இப்போ இங்கே அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? டி இங்கே என்னோட மதிப்பு எவ்வளோ? 30. ஏன்னா கடைசி வரிசை அப்படின்னா 30வது வரிசை தான் 30. அப்போ ஏவோட மதிப்பு எவ்வளோ? 20 ப்ளஸ் என்னோட மதிப்பு எவ்வளோ வரும்? 30 மைனஸ் 1. டியோட மதிப்பு 2. அப்போ எவ்வளோ வரும்? 20 ப்ளஸ் இங்கே 29 இன்ட்டு 2. அப்போ 20 ப்ளஸ் 58. இப்போ கூட்டின எவ்வளோ வரும்? 78. அப்போ 30வது வரிசையில் எத்தனை இருக்கும்? ஓகே, கடைசி வரிசையில் 78 இருக்கைகள் எனக்கு இருக்கும். ஓகேவா? இங்கே வரிசைகள் கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். எத்தனை இருக்கைகள் இருக்கும்? 78 இருக்கைகள் இருக்கும். ஓகேங்களா?